என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
ஒரு நிமிஷம்.
என்ன?
இந்தாங்க ஒன் லேக்.
ஒரு லட்சமா? என்னையா சொல்ற?
டோக்கன் அட்வான்ஸ், பேலன்ஸ் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
புண்டாம பெரியார வச்சு சோறுங்க. பெரியார் என் ஜுன்னி பெரியார் புண்டமீனுக்கு சோறு போட்டது நாங்கடா வாத்தாளக.
ஒரு வாட்டி முதல்வர் கூப்பிடுங்க.
வர்றான் பார் வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
So sad.
திராவிட என் ஜுன்னி பெரியார் என் புளுத்தி. ஓத்தா நீங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, கொன்னு போச்சுட்டு தான் போவேன் புண்டாமனை.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
புண்டாமன புண்டாமன.
போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இருக்கும்போது பாருங்க, ஒரு நான் ஒரு சாதா நான் ஒருத்தன் சாப்பிடுறேன், என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே? பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார்.
ஜுன்னி ஜுன்னி
நம்ப முடிகிறதா பாருங்க. என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டது, ரீல அந்து போச்சு.
நீங்கள் நான் சொல்வதையும் எனக்கு முன்னால் பல அறிஞர்கள் சொன்ன விஷயங்களையும் நம்பி விடாதீர்கள்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நல்ல வண்ணம் சிந்தித்து சரியா தப்பா அவசியம் தானா அல்லவா, கடமை என்ன என்கிறதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
உங்களுக்கு எப்படி தோன்றுகிறதோ அந்த படி நடவுங்கள். அவசரப்பட்டு முடிவு கொள்ளாமல் நல்ல வண்ணம் சிந்தித்து சரி என்று பட்டால் மனிதத்தன்மையோடு உங்களால் ஆன காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும்.
உங்களை கருவறுத்து தாலி புதைக்கிறதுக்கு வந்தவன்டா நானு.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
புண்டாம பெரியார வச்சு சோறுங்க. பெரியார் என் ஜுன்னி பெரியார் புண்டமீனுக்கு சோறு போட்டது நாங்கடா வாத்தாளக.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
திராவிட என் ஜுன்னி
மக்கால், நீ ஊருக்கு வாயா, உன்னை பகுந்துட்டா மறுவேளை.
பெரியார் என் புளுத்தி.
வருங்கால முதல்வரே வணக்கம்.
கருணாநிதி ஒரு மாநில முதலமைச்சர் தானே, அவர் எப்படி போரை நிப்பாட்டுவார் என்று கேட்க நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன். என் அன்பு மக்களை, முதல்வன் படம் போல காலையில் அஞ்சு மணியிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள், நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுவேன்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போட.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே.
அங்கிள், நான் ஒன்னு சொல்லட்டுமா?
நீங்க ரொம்ப
ரொம்ப
தப்பா பிகரா இருக்கு.
அவதூறு பரப்பும் அலப்பறைகள். நாம் தமிழர் சீமான் ஈரோட்டிலே திமுகவுக்கு எதிராக சீதாலட்சுமி என்ற பெண் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
ஈரோட்டில் வேட்பாளரை நிறுத்தியதுமே ஈரோட்டில் உள்ள சிலர், ஒரு சிலர்
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி,
வந்து பார், ஈரோடு பெரியார் ஆதரவு நகரம், ஈரோட்டிலே வந்து பெரியாரை ஆதரித்து முழக்கமிடும் நீ வாக்கு கட்டு விடவாயா என்றெல்லாம் சவால் பேசினார்கள் சில அலப்பறைகள்.
எங்க கிளம்புற?
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ. பெரிய பெரிய ரவுடி எல்லாம் என்னை அடிச்சு அவன் கையால் உடைஞ்சு ஊரை விட்டு ஓடிட்டான். கடைசியா நீங்க வந்து என்னை அடிச்சு பெரிய ரவுடின்னு பேர் வாங்கலாம் பாக்குறீங்க. பத்து பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிகளா? ஒண்டியா என்னைய மாதிரி நின்று அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
அவருடைய வாயை மூடும் விதத்தில் நாம் தமிழன் சீமான் ஈரோட்டில் சீதாலட்சுமி ஆதரித்து பிரச்சாரத்தில் பரப்புரையில் ஈடுபட்டார்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த மாதிரி மச்சான் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
சமீப காலமாக சீமான் ஈவேராவை பற்றி அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து மேய்வது சிலருக்கு பிடிக்கவில்லை.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதிராக இவ்வளவு பெரிய மீச. டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம், போடுடா.
இதன் காரணமாக அவர்கள் நேரடியாக மோதி பார்த்தார்கள். மேலும் மேலும் ஈவேராவை பற்றிய தகவல்களை சொல்லிக்கொண்டே இருந்தாரே தவிர தன்னுடைய பேச்சை நிறுத்தவில்லை.
இங்கே எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
இதன் காரணமாக இப்போது சிலர் விடுதலை புலிகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில கைக்கூலிகளுக்கு காசு கொடுத்து சீமானை பற்றி அவதூறு பரப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு?
ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை.
உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
என்ன என்னாலே புரிஞ்சுக்க முடியல.
அது தேவை, தேவைன்னா தானே செய்யணும்.
ஓய் ஒண்டி புலி, உன்னை ஒரு நாளைக்கு மார்கால் மார்கை வாங்கி உன்னை நொண்டி புலி ஆக்கல என் பேர் வெளியே தேவையில்லை.
அந்த அடிப்படையிலே ஒரு ஒரு நாதாரி சீமானுடைய போட்டோவை எடுத்து அதை நான் தான் எடிட் செய்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிற அப்புறம் என்ன போயிட்டு இருக்கிறீங்க?
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
ஏப்பா இவ்வளவு நாள் எங்கே போனேன்? பன்னெண்டு வருஷம் ஆச்சு அந்த படம் என்னிடம் வந்து எடிட் செய்து என்று சொல்லியிருக்கிறாய். பன்னெண்டு வருஷம் எங்கே போனேன்?
எப்படி சார் நீங்கள் வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இந்த பன்னெண்டு வருஷத்தில் என்னைக்காவது வாயை திறந்தியா இந்த படம் நான் தான் எடிட் பண்ணேன், நான் தான் போட்டு கொடுத்தேன் என்று? சீமான் இலங்கைக்கு சென்று விடுதலை புலி தலைவர் பிரபாகரனை சந்தித்தது ஊருக்கே தெரியும்.
சந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறீங்க.
பதினெட்டு பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்ற.
அதன் பிறகு அவர் பிரபாகரனுடைய ஆதரவாளராக மாறினார். தன்னுடைய தலைவனாக பிரபாகரனை ஏற்றுக்கொண்டு ஜெயிலுக்கும் போனார்.
உண்மை உண்மைமா சத்தியமா?
இதுதான் அவருடைய வரலாறு. இன்றைக்கு தமிழ் தேசியம், தமிழ்நாடு, தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே அரசியல் தலைவராக சீமான் செயல்பட்டு கொண்டிருக்க காரணத்தினாலேயே தமிழ்நாட்டில் உள்ள த தமிழர்கள், உலகம்லா உலகளாவிய தமிழர்கள் சீமானுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
பால் நியூமன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஐயோ, இவன் எதுக்கு இப்போ வந்தான்?
பால் நியூமன் தெரியும். அவர் எந்த கட்சியில் இருந்தார் தெரியுமா?
ஏதோ மாட்டி விட பாக்குறேன்.
கட்சி பேதம் இல்லாம தான் நாங்க அவர்
அவர் இருந்தார். எந்த கட்சி இருந்தார்?
நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி பிரதிநிதியா ஐநால பேசினார். என்ன பேசினார் தெரியுமா?
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
சிங்கள அரசு என்ன குற்றச்சாட்டு முன்வைக்குதோ அதே குற்றச்சாட்டு ஐநால பால் நியூமன் பேசினார். என்ன பேசினாரு? குழந்தைங்களை தூக்கிட்டு போயிட்டு ராணுவத்துல சேர்க்கிறாங்க விடுதலை புலிகள், பெண்களை வந்துட்டு கொடுமைப்படுத்துறாங்க விடுதலை புலிகள், இப்படின்னு அபத்தமாக பல பட்டியலிட்டு இருக்காரு பால் நியூமன்.
நல்ல குதிரை சவுக்கல அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு, அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத.
இரண்டாயிரத்தி பத்து டப்ளின் தீர்ப்பாயத்தில் நாம் தமிழர் கட்சியின் சர்வதேச தொடர்பாளரான பால் நியூமன் சமர்ப்பித்த அறிக்கையில் உள்ள புலிகளுக்கு எதிரான கருத்துக்கள்.
என்ன எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி?
ஒன்று, விடுதலை புலிகள் மக்களை கேடயமாக பயன்படுத்தியது.
மனுஷனா இப்படி இருக்கணும்.
இரண்டு, குழந்தைகளை போரில் ஈடுபடுத்தியது.
உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
என்ன என்னாலே புரிஞ்சுக்க முடியல.
மூன்று, பெண்களுக்கு கட்டாய கருக்கலைப்பு செய்தது.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவன் வெரி டர்ட்டி வில்லன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.